எல்லோருக்கும் வணக்கம். வடுக நம்பியின் எம்பெருமான் யார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு நாள் சேரன் மடத்தில் ஸ்ரீ ராமானுஜருக்காக வடுக நம்பி பால் காய்ச்சி கொண்டிருந்தார். அப்போது வாசலில் ஸ்ரீரங்கம் அரங்கனின் உற்சவம் நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போது ஸ்ரீ ராமானுஜர் குரல் கொடுத்தார், வடுக நம்பி, வா வா, நம்பெருமாள் வீதியுலா வந்து கொண்டிருக்கிறார், வந்து சேவிக்கலாம், வா வா என்றார். அப்போது பால் அடுப்பில் இருந்தது. அது எப்போது பொங்குமோ என்று தெரியாத நிலை. ஒருவேளை ஸ்ரீ ராமானுஜர் அழைப்பை ஏற்று வடுகநம்பி வாசலுக்கு சென்று அரங்கனை தரிசித்து கொண்டிருந்தால் அதற்குள் பால் பொங்கி வழிந்துவிடும். இதை யோசித்தார் வடுக நம்பிகள். பிறகு ஸ்ரீ ராமானுஜரிடம் சொன்னார், நீங்கள் தரிசனம் செய்யுங்கள், எனக்கு வேலை இருக்கிறது என்றார். அதையும் பொருட்படுத்தாமல் ஸ்ரீ ராமானுஜர் கூப்பிட்டு கொண்டே இருந்தார். அப்போது வடுக நம்பிகள் சொன்னார், சுவாமி, நீங்கள் வேண்டுமானால் உங்களது பெருமாளை பார்த்து கொள்ளுங்கள். நான் அந்த பெருமாளை பார்க்க வந்துவிட்டால் என் பெருமாளை யார் பார்ப்பது என்று கேட்டார். அவர் சொல்வது ஸ்ரீ ராமானுஜரை தான். ஸ்ரீ ராமானுஜரை தன்னுடைய பெருமாளாக, எம் பெருமாளாக கருதியிருக்கிறார். அதை கேட்டதும் ஸ்ரீ ராமானுஜருக்கு அவரின் குரு பக்தி புரிந்தது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? குரு பக்தி இறை உணர்விற்கு மிகவும் முக்கியம். அதனால் குருவின் பாதையில் நடந்து பகவானின் கல்யாண குணங்களை அறிந்து தினம்தோறும் அவரை வேண்டி வணங்கினோமானால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுர்ஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹ்ருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம்.